இதுகள் நிலப்பாடுகள் எல்லாம் என்ன மாறிச்சு?
எங்கட வந்து இப்போ தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் பூர்த்தி ஆயிட்டு அதுல வேலை திட்டங்கள் எல்லாம்.
ஆமாம்.
ஆஹ் இன்னொரு பத்து வீதம்.
நேற்று பவுனி ஆ பவுனியா கதை நேற்று போறேன் சொன்னீங்க, போனீங்க.
வவுனியா போனாங்க. போன இடத்துல வந்து அந்த முக்கியமான ஆள் வந்து அவர் இந்த டிக்கெட் கேன்சல் பண்ணி போட்டு வாரத்துக்கு நிற்கிறார்.
ஆமாம்
அதால அவர் விரையெல்லாம் போயிட்டார். அப்போ ஒரு டீச்சர்கிட்ட அந்த பொறுப்புகளை கொடுத்து செய்து விட்டு நாங்கள் இந்த கிணறாங்குளம் வந்து கிணறாங்குளத்தில் கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியிருந்தது.
ஆமாம்.
அப்போ அதையும் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ இனி ஒரு ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் அந்த வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது.
சரி, நீ களப்ப களம் களத்தில் இறங்கி ஃபுல்லாக முழு மூச்சா இறங்கியாச்சு நீ. ஆ நன்றி நன்றி.
ஓ இறங்கியாச்சு. மற்றது என்ன, அந்த நீங்களும் வந்து எங்களுக்கு உங்க இருந்து செய்ய வேண்டிய வேலைன்னு சொன்னா இங்க இருக்கிற உறவுகளுக்கு நீங்கள்லாம் நாங்களுக்கு தெளிவுபடுத்தும்.
நிச்சயமாண்டா. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ எங்கடா வந்து இப்போ இதில் இந்த தளத்தில் கலந்து கொள்றவைகளுக்கு மற்ற யூடியூப்பை பார்க்குறவைகளுக்கு தான் நாங்கள் சில இடங்களை சொல்ல விஷயங்களை சொல்லலாம்.
ஓ
ஆனால் எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது. நீங்கள் அந்த ஃபோன் இருக்கிற ஆட்கள்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் யூடியூப்பை உங்களை டிக்டாக்குள்ளே இது எல்லாத்தையும் JDL யூடியூப்னு சொல்லி அதை பார்க்க சொல்லி நீங்கள் அந்த அந்த வல அதே இருக்க அறிமுகப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எங்கள் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் யூடியூப் வழியாக எல்லாரும் பார்ப்பீங்கன்னா யூடியூப்பால் ஷேர் பண்ணி கொண்டும் இருப்பீங்க. டிக்டாக் இது.
ஓ இல்ல
ஆமாம்
என்ன கூடிய பாகம் அதை செய்து இருக்கிறார்கள். நாங்கள் அந்த மிச்சம் இருக்கிறார்களே விடக்கூடாது.
ஆமாம், விடக்கூடாது. எல்லாரையும் வந்து ஒண்டா வந்து பயணிக்க வைக்கணும். வச்சு ஒரே குரலில் ஒண்டா இப்போ நீ இன்னொரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வந்து சரியான கடுமையான போராட்டங்களை நாங்கள் போராட்டங்களுக்கு முகம் கொடுத்து அதில் செய்ய வேண்டி வரும். இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்ப்பலைகளும் அல்லாட்டிக்கு எங்களை வந்து நெய்யாண்டி அதுகளுக்கு சீரக்கும் வந்து வணக்கம் தீசன் எல்லாருக்கும் வந்து கூடுதலாக உணவீனம். அதை வந்து இன்றைக்கு நேற்று அந்த பார்லிமெண்ட்டில் கூட நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது வந்து அதன் அர்த்தம் என்னென்று சொன்னால் அந்த டாக்டர் கடும் வானளாவிய எழுச்சியை பொறுக்க மாட்டாமல் எப்படி மட்டம் தட்டலாம்னு பார்த்து கொண்டிருக்கிற ஆட்கள் இப்படியான வேலை திட்டங்களை வந்து இன்ன சில இனவாதங்களை தூண்டி மதவாதங்களை தூண்டி அந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறத நீங்கள் கவனிப்பியால். அவர்களை வந்து ஒரு துளி ஒரு டோட் கூட ஒரு துளி பிழை இல்லாமல் தான் அவர் அந்த பார்லிமெண்டில் வந்து இந்த முஸ்லீம் சகோதரர்களுக்காக குரல் கொடுத்தவர். ஏன்னு சொன்னால் அவர் வைத்தியர், வைத்தியர்னு சராசரி வைத்தியரும் இல்லை, அவர் எம்எஸ் பட்டம் பெற்ற ஒரு பெரியவர். அப்படியான ஒரு ஆள் வந்து இன்றைக்கு இந்த பொறுப்பை எடுத்து வரைக்கும் அவர் வந்து சில விடயங்கள் வந்து தெளிவுபடுத்துவார். அதில் அவர் கதைச்சது வந்து சராசரி ஒரு சராசரியான ஒரு நிகழ்வு. அவருக்கு பெரிய என்ன டாக்டர் அதில் செய்கிற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் அந்த டாக்டருக்கு பின்னால் அந்த விளக்கங்களை இப்படி கதையும் கொண்டு சொல்கிற வேட்டை இருந்து ஆதாரபூர்வமாக அவர் அவைட்ட இருந்து சில தகவல்களை வேண்டி கையொப்பம் பண்ணி போட்டு தான் இனிமேல் இப்படி நாட்களுக்கு கதைக்கணும். அதுவும் குறிப்பாக வந்து முஸ்லீம் சகோதரர்கள் இந்த விடயங்களில் கையை வைக்க நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அவை எப்படியும் மாறுவினோம், இப்படி மாறுவினோம், பக்கத்து சொன்னால் அப்படி மாறுவினோம். அவையெல்லாம் பொறுத்தவரையில் நாடு இலட்சியம் என்ற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நாடு வேணும், எங்களுக்கு ஒரு இதை எதுவுமே இல்லை. ஆரங்க என்னன்னு சொன்னாலும் அவையெல்லாம் அவன் பிரச்சனைன்னு சொன்னால் அரசாங்கத்தோட எந்த அரசாங்கம் ஆளும் அரசாங்கம் வருதோ அதோட சேர்ந்து பயணிக்கிறவு உரையிடம் வாழ்க்கை என்றது போது. ஆனால் நாட்டு இலட்சியத்துக்காண்டி அவர்கள் போராடையில் நாங்கள் வந்து நாடு இலட்சியத்துக்காண்டி ஒரு லட்சம் பேரை பாடி கொடுத்துருக்கிறோம். ரெண்டு லட்சத்துக்கு மேலே மூணு லட்சத்துக்கு மேலே எங்களோட எதிர்கால சந்ததிகளுக்கு கூட இன்றைக்கு குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் எங்களோட வெளிநா புலம்பெயர் உறவுகளோ போனதாலேயும் மற்ற போராட்டத்தில் செத்தாலேயும் தான் எங்களோட இனமே வந்து வீழ்ச்சி அடையுது. அப்போ நாங்கள் போராட்டத்துக்காண்டி துடிக்கிறோம். நாங்கள் இவங்கள் அப்படி இல்லை. இவங்களன்ற அரசியல் இவங்கள அதாவது இவர்களில் இருக்கிற இவங்கள் அரசியல்வாதிகளை நான் சொல்றேன். அந்த முஸ்லீம் அரசியல்வாதிகளை மக்கள் வந்து அப்பாவி முஸ்லீம் மக்கள் எல்லாம் அன்பானவர்கள், அவர்களுக்கு எது உண்மை எது பொய் என்றது தெரியும். இவங்கள் இந்த நேரங்களில் தாங்கள் சவாரி செய்யலாம் என்று வலிக்கிறாங்க. ரெண்டு மூன்று என்னென்னு சொல்றது ஒரு ஒரு கல கோவூர் காலதிகள் என்று கூட சொல்லலாம். அதில் ஒரு ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் எம்பி ஒன்று நல்லா கதைக்கிறார். அவருக்கு பேர் தாகிரோ இன்னொன்று சொல்லி அவர் ஒரு நல்லபடியமாக நல்லா தெளிவாக கதைக்கிறார். வந்து நினைக்கிறேன் டாக்டரோட நல்ல ஃப்ரெண்டாக கதைச்சு பழகுறவர் போல இருக்கு அமைதியாக. அப்படியே நாங்கள் இதெல்லாம் தர இதை நார்மலாக அனுசரித்து போச்சுன்னா மற்றதுகள் வந்து தங்கட குணத்தாரோ என்ன சொல்றது ஒரு இனவாதம் மாதிரியானது. நீங்கள் தமிழர், முஸ்லீம்கள் வந்து தமிழர் தான். நீங்கள் சிங்களவர் இல்லை. நீங்கள் சிங்களம் பேசும் முஸ்லீம்னு சொல்லல, தமிழ் பேசும் முஸ்லீம் தான் சொல்றது. முஸ்லீம் இனம்ன்றது தமிழ் இனம். ஆயிரத்தி ஐநூறு ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு நானூறு ஆண்டு அளவில் வந்த அரபு நாடுகளில் இருந்து வந்தவர்கள் இங்கே தங்கி தங்களோட மதங்களை பறிச்சு நீங்கள் பரப்பி நீங்கள் தமிழராக இருந்த நீங்கள் மதத்தை தழுவி, நீங்கள் மொழியை தழுவியல, நீங்கள் மதத்தை தழுவினீங்க.
அது என்னடா ஒரு நிமிஷம் என்னண்டா சுரேஷ் என்ன
அதை மாத்திரம் நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஆமாம்
அது வந்து என்னன்னா ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு அரேபியர் ஆக்கிரமிப்பின் போது மாற்ற மாற்றத்துக்குள்ள போன சனங்கள் தான் அது அந்த பக்கம்.
ஆமாம்
அதாவது ஆயிரத்தி இருநூறு அது அதுல தான் முஸ்லீம் நாடு ஐம்பத்தி ரெண்டு முஸ்லீம் நாடு வந்த உலகத்துல. இப்போ சொல்ல போனால் அது இந்த வரலாறு சொல்ல போனா இப்போ கடாராங் கொண்டானன்ற நாடு இன்றைக்கு முஸ்லீம் ஆக்கிரமிப்புக்குள்ள போனது.
ஆமாம்.
ஆனா தமிழன் ரெண்டாம் தரப்பா இருக்குது. வருது இப்ப ராமேஸ்வரத்துக்காக போய் பாகிஸ்தான் ஐம்பத்தி
எத்தனையாம் ஆண்டு எத்தனையாம் ஆண்டு இலங்கைக்குள்ள முஸ்லீம்கள், அதாவது அந்த முஸ்லீம் மன்னர்களோ இல்லாட்டி அந்த இதுகள் வந்து எத்தனையாம் ஆண்டு அளவில் வந்து நினைக்கிறேன் ஆயிரத்தி நானூறு அஞ்சூறு தான் நான் ஆயிரத்தி இருநூறு.
இல்ல இல்ல ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு தான் அவங்களோட ஸ்டார்ட் அந்த உலக ஆக்கிரமிப்புக்கு வலிக்கிறது அரேபியர்கள்.
இல்லை வெளிக்கிட்டது எங்களுக்கு தேவை வந்து எங்கட இலங்கைக்குள்ள அவர்கள் காலடி எடுத்து வந்தது ஆயிரத்தி ஐநூறு அறுநூறுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆயிரத்தி அஞ்சூறு வர ஐந்து ஆயிரத்தி அஞ்சூத்தி அஞ்சுல போர்த்துகேயர் வந்துட்டு அதுக்கு முதல் முதல் தான்
ஆ ஓகே. அந்த இனங்கள் இப்படித்தான் நாங்கள் நாங்கள் தமிழர்கள். இந்த முஸ்லீம்கள் எல்லாம் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயுமே அவர்கள் சிங்களம் பேசும் முஸ்லீம்னு சொல்லல, தமிழ் பேசுவேன். அவர்கள் தமிழராக இருந்தவை இந்த மார்க்கத்தை தழுவினவை, அவ்வளோதான் பிரச்சனை. அதே தமிழராக இருந்தவைகள் வந்து ஓ ஒவ்வொரு மதங்களை த தழுவினாக்கள் எல்லாருமே அப்படித்தானே ஒரு மதங்களுக்குள்ளே போனது. அப்போ காரணம் இதுதான். சரி, அதை இன்னும் ஒரு பக்கம் இருக்கத்தக்கனதான் உண்மையாக உங்களுக்காண்டி ஒரு நல்ல விடயத்தை இருந்தால் ஒரு டாக்டராக வந்து அந்த விடயத்தை வந்து அவர் கதைச்சு போட்டு போனார். நல்ல ஒரு இதில் என்ன கோவிக்கிற இருக்கிற ஒரு விடயம் சொல்லுங்க. ஆனால் நீங்கள் கக்கிற நஞ்சு வாசனங்களும் நீங்கள் அந்த குழுவாக சேர்ந்து வந்து போடுற அந்த கொமெண்ட்ஸ்களும் வந்து ஒரு ஒரு அருவருக்கத்தக்கனதாக இருக்குது. அந்த மக்களிலே ஒரு வெறுப்புணர்வை காழ்ப்புணர்வை கொண்டு வர அளவுக்கு அந்த இது பதிவுகளும் அவன் பேச்சுகளும் இருக்கின்றது என்ற வேதனை. அதை கதை கொண்ட
ஆ அது ஓ என்னண்டா இப்ப நான் வந்து இப்ப என்னுடைய எண்ணத்துல என்னன்னு சொன்னா, இப்ப வந்து வட வடக்கு கிழக்குல வந்து இப்ப எங்கட இருக்கிற வெள்ளை வட்டிக்காரருக்கும் சரி, ஆளுந்தரப்புல இருக்கிறாருக்கும் சரி, தலைவலி அர்ச்சுனா. அப்ப அர்ஜுனா அர்ஜுனாவை எந்தெந்த இதுக்குள்ள கொண்டு சிக்க வச்சு களை ஊத்தலாம், அவனை விரட்டலாம், அவனுக்கு இதில் செய்யலாம்னு இவங்க எல்லாரும் கங்கணம் காட்டி நிற்கிற வேலையும் எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரச்சாரமாக தான் முடியுது. அதுதான் நாங்கள் அதை உற்று நோக்கி பார்க்க வேண்டிய விஷயம். அதுல இவங்க தரங்காட்டு பிறந்தவங்க, வளர்ப்பு சரியில்லாம பிறந்தவன், தேவையில்லாத கதை கதைப்பான். அப்ப அவன் கதைக்கும் போது யோசிக்கணும், தன் அம்மா தன் தங்கச்சி அக்கா இருக்குன்னுலாம் யோசிக்கணும். அவன் அதுவரையும் அதுவரையும் சொல்லி அவன் கதைக்கிறாங்கன்னு சொன்னா எங்களுக்கு அவங்கள கதையை நாங்கள் விட்டுட்டு டாக்டர் எடுக்கிற நல்ல பாதைக்கு பாதையில அது அவர் கதைக்கிறதுல என்ன நல்ல விஷயம் இருக்கு விளங்காட்டி ரெண்டாயிரம் மூன்று தரம் போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு ஆனா ம- முஸ்லீம் மக்களை பொறுத்தவரை இப்ப என்னோட பிள்ளைங்கிற முஸ்லீம் மக்கள் சொல்ற ஒரே ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே இப்படி இவரை மாதிரி தான் எம்பி இருந்திருக்கணும், இவரை மாதிரி நாங்கள் காண இல்லை இன்னும் இலங்கையில இருந்து இந்த முஸ்லீம் தமிழ் மக்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு. ஆனால் இதுல அந்த முஸ்லிம் ஒரு சில இந்த இந்த இனவாதம் பிடிச்ச முஸ்லீம் ஆட்களால தான் இந்த சில சில பிரச்சனைகளை உருவாக்குறது.
அதான்னா இனவாதம் பிடிச்சாண்டில்ல இந்த அரசியல்.
அதாவது
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியலில் வந்து இந்த முஸ்லீம் அஹ், அரசியல்வாதிகளுக்கே வந்து ஒரு சொ- ஒரு சொற்ப சிம்ம சொற்பனமாக வந்து டாக்டர் அரசியல் முன்னெடுப்போலும் மக்களின் மனமாற்றங்களும் டாக்டரை அஹ், நோக்கிய மனமாற்றங்களும் மக்கள் முஸ்லீம் மக்களின் மனமாற்றங்களும் வந்து அதுக்கு வந்து அவங்க பார்க்கறது எங்கடா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்லி அந்த சந்தர்ப்பங்களை அதை சொன்னேன்னு சொல்றது ஒரு சின்ன ஊசி ஓட்டையை வந்து ஒட்டகம் போகிற அளவுக்கு பெருப்பிக்கிறாங்க. அதான் இது ஒரு பெ- என்ன பெருப்பிக்கிறேன்னு ஒரு ஒரு தப்பாயா சொன்னது? எவ்வளோ ஒரு நல்ல விடயத்தை சொன்னதப்பா. ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு வயது குறைஞ்ச பிள்ளைகள்ட்ட திருமண வாழ்க்கை என்ற சட்டங்களை மாற்ற இது ஒரு தப்பா? இது நீங்கள் எப்படித்தான் நீங்க மொட்டாக்கு போட்டு முகத்தை மூடிக்கொண்டு போனாலும் ஒரு நீங்கள் ஒரு ஐரோப்பிய நாட்டுக்குள்ள வரைக்க உங்களை மொட்டாக்கோட பாஸ்போர்ட்டுக்கு போட்டோ எடுத்து போட்டு வரையலாது.
அ- அ- அ-
நீங்க முகத்தை காட்டி போட்டு தான் வரணும்.
ஆ,
அது நீங்கள் சட்டம்ன்றது எல்லாருக்கும் சமன், எல்லாருக்கும் போதும். அதைத்தான் சொல்றாரு டாக்டர் வந்து. இது நாங்களே எங்கட நாடா அரபு நாடா? நாங்கள் அரபு தேசத்திலேயே வாழ்றோம். ஐயோ, பதினெட்டு வயதையும் பதினாலு வயதையும் பதிமூணு வயதையும் புள்ளி அறுபது வயது கிழவன் கட்டுறாரு இல்லை தானே.
அதான் அதுதானே பிடிக்க
நாங்கள் வாழ்றது ஒரு சோச இலங்கை சோசலிச குடியரசுல.
என்னண்டா சுரேஷ், அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் இதுதான்.
ஆ
நல்லதை செய்யக்கூடாது. அது உங்களுக்கு விளங்க இல்லையே. நல்லதை செய்தா அவங்க வாழ இயலாது.
எஸ் ஆம் ஆம்
நல்லதை செய்ய வழிகிட்டா அவங்க வாழ இயலாது.
ம்
அப்ப அதுதான் பிரச்சனை. அதுக்கு தான் எல்லாருக்குமே தலைவலி மருத்துவர் என்னன்னு சொன்னா, இப்ப அதாவது ஒரு ஊழல் ஊழல்கள் இதுகள் செய்து வாழ்ந்து வ- அரசியல் செய்து வாழ்ந்தவங்களுக்கு பெரிய ஒரு தலையில வந்து கல்லு விழுந்த மாதிரி வந்து விழுந்திருக்கிறார் இவர். அப்ப இவர் இவர் செய்ய செய்ய போனா அவங்க அப்படித்தான் பிரட்டுவாங்க.
ஆமாம்.
ஆனா அது மக்கள் தெளிவா இருக்கிறார்கள். அதாவது மக்களை பொறுத்தளவுல அவர் தெளிவா இருக்கிறார்கள். இவர்கள் சும்மா கத்தி கத்தி திரும்பவும் அர்ச்சனா இந்த இதை அவர்கள் ஊ- பின்னு வடிவா ஊகிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு இவர்கள்
வந்து ஏன் அதாவது அவற்றை இதை வந்து இப்படி ஏதாவது சொல்லி, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு ஒரு ந- நீங்க ஒரு நல்ல நிலைமையில ஒரு இருக்கிற ஒரு உயர் அதிகாரியை ரோட்டில் நிற்கிற எங்கேயோ இருக்கிற ஒரு காவாலி ஒன்று வந்து டேன்னு கேட்டால் அது உண்மையில அதன் அது கேட்கறதால எங்களுக்கு ஒன்று நடக்க போறது இல்லை. அதோட ஒப்படைக்க வந்த ஒரு கா ஒரு நல்ல ஒரு சும்மா ஒரு சராசரியால் கேட்டால் பரவாயில்லை, அதோட ஒப்படைக்க எங்களுக்கு ஒரு அவமானம் விளங்கையில். அதுதான் பிரச்சனை இல்லை.
அது அதுதான்
இப்போ இவங்களெல்லாம் வந்து அதுக்கு நினைக்கிறேன் ஹக்கீம் அதை வேற வேறு யாக்கள் ஆக்கள் காய்ச்சாக்கள் எல்லாம் ஆரண்டான்னு தெரியாது. அவங்களெல்லாம் நின்று அந்த அந்த தரங்கட்ட மரியாதையற்ற வார்த்தைகள், அதை வந்து இப்படியான ஆட்கள் வந்து நீங்க மூன்று நேரமா அஞ்சு நேரம் சொல்ற நீங்களா அஞ்சு நேரம் சொல்ற நீங்க உங்களோட வா வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைகளும் நல்ல வார்த்தைகளா இருக்கணும். நீங்க மதம் பண்றக்காண்டி இப்படியான ஒரு வார்த்தைகளை நீங்கள் எங்கட நாட்டில் இருந்தோன்னு கதை கேட்க எங்களுக்கு பார்க்கவே ஒரு வெறுப்பா கிடையாது. ஏன் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை புனிதமான வார்த்தையை உங்களோட மதம் சொல்லித்தர இல்லையா? ஆ கதைக்கிற கதைகளும் கதைக்கிற வார்த்தைகளும்.
அவங்க அவங்கள் வந்து சொந்த தாய்மொழியே மறந்தவங்கள். அப்ப அவங்ககிட்ட இருந்து நல்ல வார்த்தை வரும் வந்து அரசியல்வாதி நாங்க எதிர்பார்க்கலாம்.
ம்.
அது வந்து அவங்க குமுறுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் வடபகுதியில பழைய அரசியல்வாதின்ற இதில் விழுந்த மாதிரி தங்களுக்கு த- தலைவலி வந்துருமோன்னு ஐயப்படுறாங்க. அதுக்கு மிக கேவலமான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி கதைக்கிற அவைக்கு தான் அது மரியாதை இல்லை. எங்க மனிதன் பொறுமதி பொறுமதி தான், அது உலக அறிஞ்ச விஷயம்.
ஆமாம்.
நாங்கள் அதுகளை இப்ப நாங்கள் விட்டுட்டு நாங்கள் இப்ப எங்களுடைய பணியை எங்களுடைய நோக்கங்களுக்காக நாங்கள் இதெல்லாம் திரும்பி பார்க்காமல் மிக வேகமாகவும் நிதானமாகவும் எங்களுடைய வேலையை நாங்கள் செய்து கொண்டு போவோம்.
ம். அஹ் பொற்குடத்துக்கு வந்து பொற்குடம் இருக்குது. அந்த பொற்குடத்துக்கு சேரும் சகதியும் அடிபட்டா போல பொற்குடம் தன் தரத்தை தாழ்ந்து கீழே போற இல்லை. பொற்குடம் பொற்குடம் தான், சரிதானே?
இதுல போகாது, எதுனாலும் போகாது.
ஓ, பொற்குடம் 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 தான்.
ஓ
அது சகதி பட்டால் பொற்குடம் கழுவி கொண்டு போக முடியும். பொற்குடம் வந்து உடனடியாக செப்பு குடமா மாற போதும் இல்ல. பொற்குடம் பொற்குடம் தான், சகதி கழுவுப்படும், அவ்வளவுதான். இவங்களுக்கு வந்து இனிமேல் நாங்களோட முடிவெடுக்கணும்னு சொன்னா இவங்களுக்காண்டி கதைக்க கூடாது, இவங்களுக்காண்டி நாங்கள் ஒண்ணுமே பாடுபடக்கூடாது.
ஓ
இவங்களே வந்து எங்கட தேசிய போராட்டத்தில் உண்மையில முன்னாள் போராளிகளும் இருக்கிறார், நிறைய முஸ்லீம் சகோதர போராளி போராளிகள் இருக்கிறோம், அது வேற விடயம். ஆனா அவங்கட மனங்களை எல்லாம் மாத்தினா அதுக்கு பிறகு வந்து அந்த அரசியல் சாக்கடை எல்லாம் இதுல மாத்தினது.
ம்
மக்கள் நல்லவர்களாக தான் இருக்கிறார். இந்த சாக்கடை எல்லாம் இந்த பிரச்சனை, அரசியல் சாக்கடைகள் தங்களோட சுயநல நலன் கருதி வாழுபவர்கள். அதே சமயம் அஹ், மக்கள்கிட்ட போறதெல்லாம் கொள்ளை அடிச்சு ஒவ்வொருத்தரும் வாழ்றவன் தான் இந்த அரசியல் சாக்கடைகள். இந்த சாக்கடைகளெல்லாம் இந்த மக்கள்கிட்ட மனதை செய்து மற்ற சில எங்கட தமிழாக்கள் நீங்க நிற்கிற அளவுக்கு இல்லை. இப்போ டாக்டர்ல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில வந்து எங்கட எதிர்கட்சியான ஆட்கள் இப்போ எங்களுக்காக எதிராக தலை நடத்துகிற கூட்டங்கள் அப்படியானது போய் வேறு ஐடியில போய் அதே மாதிரி எழுதுறது விலங்குல அவங்கள பேர்களை போட்டுட்டு எழுதி அந்த மானத்தை வாங்குறது.
ஆ ஓ, இது
அது அப்படித்தான் வேணுமென்று சொல்ற எங்கடா சதி ச- சகதி பூசலாமன்னு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
இந்த அயன் ஏன் சொல்ல சொன்ன நாங்க இப்படி பார்ப்போமே. இப்ப எங்கட பதினாறு ஆண்டு காலம் எங்கட வட பகுதிக்கு ஏன் இந்த போதை மாத்திரையில் இப்ப சத்தியமூர்த்தி இந்த தலைமையில ஒவ்வொரு டிஸ்பென்சரியிலும் போதை மாத்திரை கொடுக்கிற அந்த இல்ல குளிசையும் என்னத்துக்கு இது தேவையில்லையே எங்களுக்கு.
ம். ம்.
அப்ப இது அவங்க நோக்கம் என்னன்னு சொன்னா இந்த போதை மாத்திரைகளை எல்லாம் பாவிக்க வச்சு இந்த இளைஞர் யுவதிகளோட மைண்டை குழப்பி ஒரு ஒரு வேற பக்கம் திருப்புறதுக்காக அந்த இனவாதம் கூட சேர்ந்து செயல்படுறது எங்களை தமிழர்கள்.
ம் ம் ஆமாம். தமிழர்கள் இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, அதாவது போதை, அதாவது வந்து நான் என்ன அந்த வருத்தம், உதாரணத்துக்கு அந்த போதை ஊசிகள், சில போதை மாத்திரைகள் அளவு கணக்கில் வந்து இந்த இப்ப கேன்சர் நோயாளிகள் அப்படியானவர்களுக்கு அது கொடுக்கப்படுறான்னு நினைக்கிறேன்.
ஓ ஆ
அவர்களுக்கு தான் அது பாவிக்கப்படுறது. அதுகளை எடுத்து நீங்கள் பொது மருத்துவமனையில வித்து ஒரு சராசரி ஒரு மாணவனையும் அல்ல ஒரு பொதுமகனையும் நீங்கள் உங்களோட சுய லாபத்தை விட மிகவும் கேவலமான ஒரு வேலைகளை செய்து நீங்க வித்து அதுகளை வந்து போதைக்கு அடிமையாக்கினீங்கன்னு சொன்னா இதை விட கேவலம் ஒன்றும் இருக்காது. இது வந்து உண்மையா பொதுமக்களின் மருத்துவத்துக்கு கொடுக்குறது ஒரு கே உண்மையிலேயே ஒரு கேன்சர் அதுக்கு ஒரு பூரா ஒரு அதுல வருத்தத்துல வந்து அந்த இயலாம இருக்கிற நேரங்கள்ல அப்படியான போதை இதுகெல்லாம் கொடுக்குறது.
ஆ
சரியா? அதான் அந்த இது.
ஏன்டா அந்த அந்த வேதனையை தாங்க முடியாத,
அதான் இந்த பொறுக்கியல் என்ன ஐயா, என்ன என்ன
அந்த வேதனை தாங்க முடியாம இருக்கிற பேஷண்ட்டுக்கு ஓ
ஐயா அவைகளுக்கு ஓ ஓ பேஷண்ட்டுக்கு மாத்திரம் போறத நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னா சராசரி பார்மசிகளுக்கு நீங்கள் அதை வித்திருக்கிறீர்கள்னு சொன்னா சராசரி பார்மசி எல்லாம் வந்து எங்க இருந்து எடுக்கணும்? நார்மலா ஒரு தனியார் பார்மசிகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ப இதை வந்து ஒரு பெரிய வைத்திய எப்படியான பெரிய மருத்துவமனையில இருந்தா கொடுக்கப்படுது. அப்ப அதுகளுக்கெல்லாம் சத்தியமூர்த்தி ஆக்களுக்கு தெரிஞ்சு இவ்வளோ இதழ் நடக்க அதுகளுக்கான ஒரு நடவடிக்கை இல்லை, அதில் விற்றவர்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க போக வழி இல்லை, அதுக்கு துப்பு இல்லை. எப்படி ஆக்கள் சொல்லுங்க பாப்போம்.
ஹலோ, வணக்கம் வணக்கம்
எல்லா டிஸ்பென்சர்லயும் வச்சுக்கிறாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்
ஆ வணக்கம். என் பேர் ஜெயகாந்த்.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
ஆ என் பேர் ஜெயகாந்தன்.
ஆ சொல்லுங்க அண்ணா.
ஆ, கதைக்கலாமா?
ஓ கதைக்கலாம் கதைக்கலாம் கதைங்க.
அண்ணா, உங்களோட பேர் என்ன?
எந்த பேர் மேலே இருக்கு பாருங்க, சுரேஷ் அண்டி இருக்கு.
ஆ, சுரேஷ். ஓகேயா சுரேஷ், யூகேயா?
ஆமாம்
ஆ, நீங்கள் யூகேல இருக்கீங்களா?
ஆமாம் ஜூகேல.
ஆ, நான் பிரான்ஸில் இருக்கேன்.
ஆ ஆ வணக்கம் தம்பி,
பிரான்ஸில். ம்.
சொல்லுங்க. நான் வேலையில் இருக்கிறேன், நீங்கள் கதைங்க கேட்பினம் இல்லை, கதை கதைப்பினம் கதை கதைச்சு கொண்டிருங்க.
ஓ ஓ, இன்னும் கேட்டானா?
அவர்ட்ட அவர்ட்ட குரல் கொஞ்சம் விளங்கும் இல்லை, என்ன மெல்லிசா வருது.
ஆ தர்ஷன் ஒரு கதைங்க, அவர் அவரோட கதைங்க வாருண்ணா.
சதீஷ் கதைங்கோ.
ஓகே ஓகே.
யார் கதைங்கோ கதைங்கோ.
வணக்கம் அண்ணா.
ஆ
வ- வணக்கம் வணக்கம்.
ஆ, ஜெயகாந்த்.
என்ன இப்ப அந்த மருந்து கொடுக்குற விஷயம் மட்டும் கருதிங்கள்.
ஆமாம்
ஓ ஓ
ஓகே.
தமிழருக்கு மேல குண்டுடையே போடலேன்னு சொல்றவங்களோட நீங்கள் மருந்து கொடுக்கறத இந்த சிம்பிள் விஷயத்தை கருதி கொண்டிருக்கிறீங்க.
சரியா சொன்னீங்க.
ஆ உண்மை உண்மை
உண்மைதான் உண்மைதான்.
பாராட்டுகள் பாராட்டுகள் பாராட்டுகள்.
உண்மை உண்மை.
உண்மையான தம்பி, உண்மையான உண்மை. இது உண்மை, நூறு வீதம் உண்மையான உடைய.
ஆ க ஹலோ.
அது அவங்களுக்கு எங்க பொக்கெட் நிரம்பினா காணுமே தவிர இனம் இவ்வளவு அழிஞ்ச அழிஞ்சதை கண்ணால பார்த்து எத்தனை சிந்தனை கண்ணால பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லி போட்டு வந்தவங்களுக்கு செத்தஞ்சிந்தாமல் இனம் அழிகிற வந்தவங்களுக்கு சிம்பிளா இருக்கும். தங்கட பக்கிய போது இனம் அழிக்குது, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அது அது என்னண்டா ஐயா, அதாவது
அதுதான் தம்பி, இங்க அந்த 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 வலியோட அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இங்க சதீஷ் இருக்கிறார், அவர் சொல்லுவார் உங்களுக்கு நேரடியாக.
என்னண்டா என்னண்டா அது என்னண்டா மண்ணிலிருந்து யாருமே சாக இல்லைன்னு சொல்லி எங்கட போராளியிலும் மக்களோட தியாகத்தையும் வித்து
என்ன
ஓ
போட்டு அவன் சாகா சாகும் வரையும் பணிப்பாளர் பதவி எடுத்தாள்.
ஓ ஹலோ அண்ணா.
சரிதானே?
அதாவது நான் பிறந்து அது சராசரி சொல்ல போனால் ஒரு அஞ்சு ஆறு வயசுல அஹ், புத்தி அறிவு எட்டு அளவுக்கு இருந்து வலியோட வாழ்ந்த ஆள் தான் நானும்.
அது விளங்குது விளங்குது விளங்குது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் எங்கட யாழ்ப்பாண பணிப்பாளர். அப்ப அவர் வந்து
அதுதான். அ- இல்ல அதான் இப்படியானதுகளை நாங்கள் கதைச்சு கதைச்சு அவங்கள பெருசாக்குற மாதிரி போயிருமே தவிர, ஆனா அவங்க செய்த ஆஹ், துரோகங்களை ஒரு தரம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இப்ப அவங்களுக்கு பின்னணி பேக்ரவுண்டுன்னு சொல்லி ஆட்கள் இருக்கும்படியா அதைத்தான் மு- முன்னோக்கி கொண்டிருப்பாங்க.
இல்ல இல்ல அவை இதை வந்து நாங்கள் என்னன்னு சொன்னா அவை அவை செய்யற வேலையில மக்களுக்கு வந்து தெளியப்படுத்தணும். இப்ப மக்களுக்கு தெரியாதானே. இப்ப டைப்பா என்ற குளிசை இருக்கு, அப்பிள் இருக்குது, கெபிக்கா இருக்குது, மற்றது போத ஊசி மருந்துகள் இருக்குது, பயக்கரா குளிசையில கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க, ரொமான்டிக் குளிசை வச்சுக்கிறாங்க. எல்லாம் வந்து சாதாரண டிஸ்பென்சரியில யாரும் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி தான் வச்சு வச்சுக்கிறாங்க. அப்ப அந்த டிஸ்பென்சரி நடத்துறாங்க கூடி யோசிக்கணும். இதுங்கிற சமுதாயமே மருத்துவ அந்த சிந்தனை இல்லை. அதாவது சொல்ல போனால் இந்த மேல் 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 தட்டு வர்க்க வர்க்கத்துல இருக்கிற ஆட்களுக்கு அதை பற்றி சிந்தனை இல்லை. அப்ப இது இந்த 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 சமுதாயம் சீரழிஞ்சு போ போகட்டும் என்று நாசம் பண்றதுக்கு செய்யறவே இல்லை. அப்ப இதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இப்படியான தளங்கள் ஊடாக வழியில விட நாங்கள் சந்தர்ப்பம் வரைக்கும் கதைச்சு கொண்டு பேசிக்கொண்டு போனாதான் உலகளாவிய ரீதியில தமிழ் மக்களுக்கு இது விளங்க அது ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பாலையை கொண்டு நாங்கள் உருவாக்குவோம். அது இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா அவங்க தங்களோட வேலையை பார்த்து கொண்டே இருப்பாங்க.
இல்ல அது ஒரு கணாக்களுக்கு விளங்கப்படுத்தணும். இப்ப இதுல இப்ப தளத்துல பயணிக்கிறவை எல்லாம் ஜோசிப்பி நம்ம வந்து என்ன போதவா வைத்திய சேவை எல்லாருக்கும் தெரியுமா இல்லை தானே. இப்ப நான் சொல்றேன் தொண்ணூறு வீதக்கு பேருக்கு தெரிஞ்சாலும் அந்த பத்து வீதமான ஆட்களுக்கு தான் அதை நான் சொல்றேன். அது அந்த போதை அங்க இருக்கிற இதன்று சொன்னேன்னு சொன்னா அது மேல அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு கஞ்சா மாதிரியான ஒரு இது ஒன்று இருக்கும்.
ஆ
அது என்ன மாதிரி என்று சொன்னால் அந்த போதை என்னன்னு சொன்னா எங்களுக்கு வருத்த வேதனை. இப்ப கே இப்போ யாழ் மாவட்டத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேஷண்ட் வந்து போயினோம்னு சொல்லி அதில் யோசிச்சு பாருங்க எத்தனை கேன்சர்காரர் இருப்பினம் இதாண்டி வீனம்னு சொல்லி. அப்ப அப்படியான ஆட்களுக்கு வந்து இதை வந்து சுகப்படுத்துறதுக்காண்டி செயல்படுறதான் செயல்ப அதுக்காண்டி கொடுக்குற மருந்து தான் இந்த மருந்து. இந்த மருந்துகள் எல்லாத்தையும் எங்களோட யாழ் மா யாழ் அரசாங்க வைத்தியசாலையில இருந்து விற்கப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஆள் வந்து இன்னொரு தகவல் ஒன்றே இன்னொரு தகவல் ஒன்றையும் வந்து சொன்ன கொஞ்சம் நில்லுங்க சார். கொஞ்ச நேரம் ஒரு தகவல் ஒன்றை வந்து சொன்னவை என்ன மாதிரி என்று சொன்னால் இந்த அந்த அந்த கால் முறிவு கை முறிவுகளுக்கு வந்து பிளேட்டு அதால் விற்கிற இல்லை. ஒரு பிளேட் வந்து அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா அது அரசாங்கமே கொடுத்து அந்த ஹாஸ்பிட்டல்களில் இருக்குது. ஆனால் இவே போனால் சொல்கிறதாம் எங்களுக்கு அதை துருப்பிடிச்ச பிளேட் அதை ஏல அதை பற்றிக்கண்டா கூடாதுன்னு சொல்லி ஆக்களை கொஞ்சம் பெருட்டுறதை நீங்கள் ஃபார்மசியில் நல்ல பிளேட் விற்கிறாங்க வேண்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த ஃபார்மசியில் போனால் அவர் ஒரு துண்டு தான் கா காசை காட்டினா ஒரு துண்டு தானா கொடுத்து விடணும். அதை இங்கே கொண்டு கொடுத்தா அந்த பிளேட் போய் விடுது.
ஓ
அதை என்ன பிளேட்டுன்னு தெரியாது. இப்படியான நீங்கள் எக்கச்சக்கமான மோசடிகள் அந்த இந்தியாவில் கொடுக்குற மயக்க மருந்து இல்லை மயக்க ப்ரைவேட் ஆஸ்பத்திரிகளுக்கு மயக்க மருந்தெல்லாம் கொடுக்குறீங்க, மற்ற இடங்களில் வேறு மாத்திரைகளை கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் செய்து இவங்க உழைக்கிறாங்க. ஒரு மாஃபியா கும்பல்ன்ற வேறு ஒரு மருத்துவ மாஃபியாக்கள் வியல்ல ஒவ்வொரு இந்த மருத்துவமனையில் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் போறதுகள் எல்லாம் வந்து அழிக்கப்பட்டு கொண்டு இருக்குது.
ஏன்
கொடுக்க அதாவது மக்கள்கிட்ட போய் சேராத அளவுக்கு மக்கள் இன்றைக்கு ஃபார்மசியில் வேண்டாத அளவுக்கு இந்த மருத்துவ மாஃபியாக்கள் இயங்கி கொண்டு இருக்கணும்.
ம்
அப்ப அந்த அளவு தூரத்துக்கு அப்ப இதுகளை எல்லாத்தையும் வந்து வெளிக்கொண்டு வர்றது எங்கட கடமை வந்து. மற்றது அப்படியான ஆக்கள் தான். அப்படி நீங்க சொன்ன மாதிரி போய் ஒன்று நடக்கலையேன்னு சொன்னபடியா தான் ஒரு அரச அதிகாரிகளுக்கு மேக்சிமம் ஒரு பத்து வருடம் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம். உனக்கு வாழ்நாள் முழுக்க எழுதி தாரேன்னு சொன்னா இன்ன காலத்துக்காண்டி எழுதி தரணும். ஆ வேறு ஆக்கள் அங்கே இல்லையா?
நிச்சயமாக இல்லையா?
ஏன்னா நீங்கள் செய்த அந்த வெளிநாட்டுக்கு நீங்க கொடுத்த பேட்டியல் இந்த அந்த வீறு அதன் தன்மைக்காண்டி உங்களுக்கு எழுதி கொடுத்து இனத்தை அழிக்கே பார்த்து கொண்டிருந்து போட்டு பொறுக்கித்தனமாக கொடுத்து போட்டு வந்தவங்கெல்லாம் இவங்கள் வந்து இல்லையென்று சொல்லி கொடுத்து போட்டு வந்தாக்கெல்லாம் இவங்கள் சரி அவங்களோட பக்கம் இருக்கத்தக்கதான் அப்படி.
இனத்தை இல்ல சுரேஷ் தன்னினத்தை அழிக்கிறத பார்த்து கொண்டிருந்து இப்படி கதைச்சாக்க வேறொரு இனக்காரன் வந்து ஒரு இன எங்கண்ட இனத்தை அழிக்கிறத பார்த்துட்டு சொல்ற வேற தன்னினத்தை அழிக்க பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அப்ப இனத்தை பார்த்து கொண்டிருந்தாக்கள் இல்ல, கண்ணால பார்த்து அதாவது இவியல் ஏதோ தாங்களா வாய்வுசானுடைய அது வந்து மக்கள் இவியல வழியால போறதுக்கு விடவும் இல்லை. அந்த நேரத்துல புலிகள் வந்து அனுமதிக்கவும் இல்லை இவர்களை நீங்கள் விட்டுட்டு ஊருங்கன்னு சொல்லி. என்ன சொன்னா அங்க மக்கள் இதான் ஒன்று கேட்க அவியலை பார்க்க வேண்டிய ஒரு கடமையா இருந்தோடியா தான் இவியல் நின்றோடிய பின்ன ஆக பெரிய அதாவது நீங்க செய்யலையாண்டு இல்லை, நீங்க நூறு வீதம் செய்தீங்க. ஆனா செய்ததுக்கு ஏற்ற மாதிரி என்ன அந்த அப்பாவி மக்களை அவ்வளோ பேர் செத்தது. ஆனா அவ்வளோத்தையும் வந்து இந்தியாவில வந்து பிரட்டி போட்டாக்கள் நீங்க அரசாங்கத்தோட நின்றாங்க பிரட்டி போட்டா அப்படி நடக்கவே இல்லையன்றாக்கள்லாம் நீங்க. அப்ப இப்படியான ஆக்களுக்கு இப்படியான குழுக்களுக்கு அரசியல் செய்கிற மக்களும் சில என்னன்னு சொல்ற மேட்டுக்குடி மக்கள் ரெண்டாம் உங்களுக்கு விளங்கும்.
உண்மைதான்.
அந்த மேட்டுக்குடி அதுக்கு பல பேர் அதுக்கு அடங்குவீனர், ஜி ஏ ஆளுநர் அப்படி பல ஆட்களுக்கு அடங்குவீனர். அது அவ்வளோ வரும் பெறலாம். அதை நான் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்ல இல்லை. ஸோ இதிலெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கு டாக்டருக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுத்து காழ்ப்புணர்ச்சியால வழியாக காட்டி கொண்டிருக்கிறோம். அதுகெல்லாம் இப்படி வியலும் இப்படித்தான். இப்போ வந்து ரெண்டு க கட்சிச்சு போட்டு போயிட்டா உங்களுக்கு என்ன சொன்னக்காண்டி நீங்கள் கூடாத வார்த்தையில கேட்கணும், என்ன சொன்னக்காண்டி உனக்கு பைத்தியமா அப்படியா அப்படியான்னு எல்லாம் கதைக்கிறீர்கள். இதுக்கு சொல்ல இது ஒரு ஒரு பிரச்சனை, அதாவது இப்படி சொல்லக்கூடிய ஒரு கதையா நீங்கள் அப்படி காழ்ப்புணர்ச்சி காட்டக்கூடிய ஒரு கதையா இது? உங்களுக்கு வந்து இந்த இளம் பிள்ளைகள் வந்து பதினெட்டு வயசுக்கு குறைய இப்படி திருமணம் செய்தா இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று சொன்னா மார்க்கம் பண்றக்காண்டி இப்படி செய்து கொண்டு போகலாமா?
அதாவது சட்டம் சட்ட சட்டம்ன்றதும் மனிதாபிமானம்ன்றதும் பொதுவா மனிதாபிமானம் அது எல்லாருக்கும் தான்.
அதான்
நாய் பூனைக்கு பிரச்சனை வந்தாலும் நாங்களும் அதை பார்க்க வேண்டியது மனிதாபிமானம். ரோட்டில் ஒரு நாய் அடிபட்டு கிடந்துன்னு சொன்னா அதை எடுத்து நாங்கள் மருத்துவம் செய்கிறதோ இல்லை தண்ணி தண்ணி தாத்துல இருந்தால் தண்ணி வைக்கிறதோ அது மனிதாபிமானம். மனிதாபிமானம் வேற, கூட மதத்தை மதம் வேற, இது மனிதாபிமானம் வேற. அவர் காய்ச்சது மனிதாபிமானம். நீங்க மதத்தை இதுக்குள்ள கொண்டு வந்து போட்டு கொச்சப்படுத்துறீங்க மானம் கெட்டவர்களை.
அது அதே வந்து இப்ப இப்ப மருத்துவ மா மாவிய
மனிதாபிமானத்துக்கு தெரியாது அவங்களுக்கு. தீசன் உங்களை ஒரு செகண்ட் பா தீசன் உங்களை ஏத்தே ஏத்தே இதுல மேலே வாரீங்கள இல்லை என்ன இதை என்ன போனது பழுதோ சொல்லுங்க.
Season
காயங்கொண்ட. ஆ okay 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 நீ ஓகே கதைங்க சதீஷ் அண்ணா. நான் என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவோமாண்டா இப்படியான பிரச்சனைகளுக்கு இவங்க இப்படி விஷத்தனமாக காய்ச்சி கொண்டு கேட்க பார்க்க மனுஷனுக்கு மன மனம் பொறுக்காதல்லோ. நான் என்ன மனிதாபிமானத்துக்கு செய்ய போய்க்க மிருகத்தனமாக செயல்படுறவங்களோட கத்தத்தானே வேணும்.
அது ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னண்டாண்டு அவங்ககிட்ட ஏன் வந்து டாக்டர்கிட்ட மண்டே வந்து ஒரு ஒரு லெவல்ல வச்சிருக்க விடக்கூடாது. அதாவது ஒரு குழப்பகரமான கதையை கொடுத்து அவரை சென்சர் ஆக்கணும், அவரை
ஆமாம்
குடுக்கலோ
ஆமாம்
குழப்பவாதி ஆக்கணும் தான் இவங்க விரும்புறாங்க. அப்ப அது அந்த விஷயத்துக்கு டாக்டர் அந்த எடுத்து பார்லிமெண்ட்ல எடுத்து கதைக்கிற கைச்சு போட்டு அந்த விஷயத்தை அது அவர் அப்படியே விட்டுறணும்.
விளங்கல.
இவங்க கதைக்கிற
இது
ஆமாம்
கதையை மண்டையில ஏத்தி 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 விட்டால் அவருடைய மண்டை குழம்பு.
ம்
அதுதான் அவங்க
இது
ம் ம்
அதைத்தான் உளவியல் ரீதியான தாக்கத்தை
அண்ணா
யா எஸ் எஸ்
ஏற்படுத்துறாங்க. அதுக்கு நீங்க போகணும்.
இல்ல
டாக்டர் டாக்டர்கிட்ட டாக்டர் வாயில இருந்து நாங்கள் அவரை சின்னப்படுத்தி அவர்கிட்ட இருந்து நாங்கள் கூடாத வார்த்தைகளை எதிர்பார்க்கிறாங்களா அவங்க, அதான் பிரச்சனை.
ஆ
இதான் நாங்கள் ஏற்கனவே டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
இது என்ன உள்ள உள்ளாட்சி தேர்தலுக்கு ஆட்கள் இல்லையா?
ஒரு ரெண்டு மாசத்துக்கு முதல்ல சொன்னாங்க.
ஆரம்பம் இதுல இதுல கலெக்டர்கள் போய் அஹ், போய் வந்து செல்லாமே.
உன்னை போல இனவாத இனவாத பொருட்கள் இருக்கல்லோ, நீங்கள் எல்லாம் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தது இல்லை. இனவாத பொருட்கள் உண்டு கதைக்காயங்க உங்களுக்கு.
நிச்சயமாக.
நீங்க எல்லாம் பொறுக்கித்தனங்கள் பொறுக்கித்தனமான ஆக்கள் கதைக்காயங்க. நீங்கள் எல்லாம் ஒரு தாய் தகப்பன் தமிழ் தாய் தகப்பனுக்கு பிறந்தாக்கள் அப்படியான வார்த்தைகள் கதைக்கிறார்கள். நாட்டில் என்ன நடக்க அவனவன் எவ்வளோ சேர்த்து நாங்கள் எங்கட உட உறவுகள் எல்லாத்தையும் கொடுத்து இழந்த இனாம ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் மக்களை கூட கொடுத்து போட்டு போதாதவுக்கு நாடுகள் கடந்து ஒழிச்சு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு சனங்கள் இருக்கேக்க உங்களுக்கு அவன் வந்து எங்களை போட்டு எவ்வளோ பே காட்டுறாங்க, எங்களுக்கு எவ்வளோ அநியாயம் செய்கிறாங்க, தட்டி கேட்க வக்கு இல்லை பொறுக்கியல் இதுக்குள்ள வந்து சொறிக்கதைகள் இல்லை உங்களுக்கு. அவங்க எங்க எப்படி எல்லாம் போட்டு இதுன்றாங்க, அதுகளை திருப்பி காய்ச்சி போடாதீங்க. நீங்கெல்லாம் உண்மையா தாய் ஒரு தமிழ் தாய் தகப்பன் பெற்ற புள்ளிகளா நீங்க? வெக்கம் இல்லை கதை
இதெல்லாம் சுரேஷ் அண்ணா இப்ப தேர்தல் நிறங்கிறங்க இப்ப என்னன்னு சொல்ல இப்படி நாட்கள் வருவினம் இதுல இதுல கேட்டு நீங்கள் டென்ஷன் ஆகி
அப்படி இல்லை. இனி எல்லாம் மனிதாபிமானம் கிடக்க இல்லை உண்மையா. அதாவது நீங்க வேற என்னத்தையும் கதைங்க நான் பதில் தருவேன். நீங்க அந்த தமிழ் இனத்தோ இனம் சார்ந்தவா வந்து இனம் சார்ந்த ஒரு இடத்துக்கு ஒருத்தர் போராடிக்க நீங்க அதுக்கு அதை வந்து நீங்க கொஞ்சம் பட படுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எங்களால வாய் அதாவது வந்து எங்களால் உங்களுக்கு எவ்வளவு தூரமான கோபமான பதில தெரியலுமோ அதுதான் நான் பொறுமையும் ஒரு எல்லைக்கு உண்டு. வந்து நாங்கள் மிக அன்பாக தான் நாங்கள் நடத்துறாங்க. ஆனால் இப்படியான கதையில வந்து கதைக்காங்க. நீங்கள் கேள்வியை கேட்க அன்பா பதில் சொல்கிறோம், உங்களையெல்லாம் ஓடண்டு கதைக்க மாட்டோம். ஆனால் இப்படியான பொறுக்கித்தனமான கதைகள் எல்லாம் இதுக்குள்ள வந்து கதைக்காங்க. உங்களுக்கு அது போட்டு இல்லையோ இது போட்டு இல்லையோ இதண்டே இல்லையோ சொன்னால் இன்றைக்கு வரைக்கும் ஒரு தமிழ் எம்பி போய் நின்று இந்த பார்லிமெண்ட்டில் இவ்வளோ தூரத்துக்கு கதைச்சிருக்கிறேனா இல்லாட்டி இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரச்சனையா தெரியுமா உங்களுக்கு? பார்லிமெண்ட் என்றாலே என்னன்றது தெரியாது உங்களுக்கு. என்ன பார்லிமெண்ட்ல என்ன நடக்கின்றது தெரியாது. என்ன சுபி சார் இல்லை டூ மினிட்ஸ் நீங்கள் சொல்லுங்க. பார்லிமெண்ட்ல வந்து என்ன நடக்குன்றது தெரியாது. ஆனால் இன்றைக்கு வந்து இன்றைக்கு டாக்டர் வந்த அப்புறம் தான் மாவட்டத்தில் என்ன நடக்கு, காசு எவ்வளோ போகுது, பார்லிமெண்ட் என்ன, எங்கட உரிமை என்ன, என்ன உரிமையை எப்படி கதைக்கிறார், உரிமை மாத்திரமல்ல சமூகத்தில் நடக்கிற அத்தனை பிர பிரச்சனைகளையும் எடுத்துக்கொண்ட ஒரு ஆள் கதைச்சு அவ்வளோத்துக்குமான தீர்வு. சராசரி ஒரு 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 ஒருதனுக்கு வாழ்வட்டு நடந்த கூட இன்றைக்கு பார்லிமெண்ட்டில் கதைக்கிற அளவுக்கு டாக்டர் இருக்கு. அதை நீங்கள் யோசிக்கணும்.
You okay?
ஆ நீங்கள் வந்து பொறுக்கித்தனமாக வந்தோட ஒரு கதையை காப்பியால் நாங்கள் ஐயனோட நாங்கள் உண்மையான ஒரு இன உணர்வோட நின்று அந்த இதில் அர்ப்பணிச்சு கொண்டிருக்கிறோம். வேலை வெள்ளாட்டி இல்லாம இல்லை.
All right, May? Yeah, you good?
இனி யாருன்னு சொன்னாலும் அளவுக்கு மிஞ்சி தமிழினத்தை அவமானப்படுத்தி கதைச்சியல்னு சொன்னா கட்டாயம் கிழிச்சு தொங்க விடுறான். உங்களுக்கு ஒவ்வொருத்தட்ட முகத்திரியலையும் எல்லாத்தையும் உடைச்சு நாங்கள் செய்வோம். நீங்கள் போய் அங்க தமிழர் தமிழர்னு சொல்லி போட்டு இன்றைக்கு போய் அந்த வேட்டி எங்களுக்கு துரோகம் செய்து முதுகுல குத்தி கொண்டிருக்கிற வேட்டிகளோட சுத்தி கொண்டு நிற்கிற கொஞ்சம் காவாலி கூட்டம் இருக்குதானே.
ஓ
ஆ நீங்க வேட்டியோட நீங்க அவன் சுமந்திரன் என்ன செய்யறான்னு தெரியும், சுமந்திரனோட சேர்ந்து மற்றவங்களை எங்க குழி பறிக்க தமிழை வந்து குழி பறிக்கலாம்னு தெரியும். அதோட சேர்ந்து ஒட்டி கொண்டு இருக்கிற இனம் வேண்டா. நீங்க இனமா மிருகங்களா?
எல்லாம் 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 வந்து என்ன சொல்றது, ஒரு பதினாறு ஆண்டு காலம் தமிழனை வித்து பிழைச்சிட்டாங்க.
உங்களை என்னமே என்னமே திருந்துற மாதிரியே இல்லை. திருந்துற எங்கட எங்கட அவங்கள என்ன குறை சொல்லுவான். அந்த அந்த இனத்தை நீங்க கு- ஏ.